அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஒருமுறை சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்களிடம் ஓர் ஆத்ம சகோதரர், நாயகமே, எப்போதும் சிலர் தங்களை ஃபகீர் ஏழை என்பதாகவும் மிஸ்கீன் என்பதாகவும் கூறிக்கொள்கிறார்கள் என பணிவோடு சொன்னார். அதற்கு சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள், ஆமாம், நீங்கள் கூறுவது மெய்தான். பல வருடங்களாக சிலர் தங்களை மிஸ்கீன் எனவும் ஃபகீர் எனவும் எழுதி எழுதி சொல்லி சொல்லி அவர்கள் மிஸ்கீன்களாகவே ஃபகீர்களாகவே ஆகிவிட்டார்கள். மனிதன் ஒருவன் தன்னை எப்படி நினைத்து கொள்கின்றானோ அப்படியே ஆகிவிடுவான் என பலமுறை நாம் எடுத்து கூறியும் அந்த சிலர் உணர்ந்து கொள்ளவில்லை. பாவம், அந்த மிஸ்கீன்களை ஃபகீர்களை பார்த்து நாம் பரிதாபப்படத்தான் முடியும், வேறு என்ன செய்ய இயலும் என புன்முறுவலுடன் கூறினார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.